கள்ளக்குறிச்சி விஷசாராயம் சம்பவத்துல திமுகவுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டுட்டு வருது. இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டா நாங்க வந்து தண்டனையை ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கோம். ஆனா இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படலைன்னா யாரெல்லாம் திமுக மேல குற்றம் சாட்டுறாங்களோ அவங்க மேல மான நஷ்ட வழக்கு போடப்படும் அப்படிங்கிற மாதிரி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகள் தான் பெரிய கட்சிகள். இப்ப அதிமுக தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு எக்ஸ் ஃபார்மர் மினிஸ்டர் ஜெயக்குமார் அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. அதுவும் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவா பார்க்க போறோம். சோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. கள்ளக்குறிச்சியில விஷசாராயம் குடிச்சு இது வரைக்கும் ஐம்பத்தி ஏழு பேர் வந்து உயிர் இழந்திருக்காங்க. நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் வந்து ட்ரீட்மெண்ட்ல இப்ப இருந்துட்டு வராங்க. இந்த நூத்தி நாற்பத்தி எட்டு பேர்ல இருபது பேரு பொழப்பாங்களா இல்ல இறப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கவலைக்கிடமான நிலைமையில தான் இப்ப ட்ரீட்மெண்ட்ல இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில எதிர்கட்சி தலைவர் edapadipazhanisamy அவர்கள் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு திமுக தான் காரணம், அதனால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதுக்காக முதலமைச்சர் வந்து பதவி விலக வேண்டும் அதை சொல்றதுக்கு எதிர்கட்சி தலைவருக்கு என்ன தகுதி இருக்கு? எப்போதுமே எதிர்கட்சிகள் வந்து அரசு மேல குற்றம் சாட்டிட்டு தான் இருப்பாங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க மேல குண்டர் சட்டம் வந்து போடப்பட்டு வருது. அது மாதிரி திருட்டு கொலை அப்படிங்கிறது இங்க நடந்துட்டு தான் வருது. அதை நடக்காம பாத்துக்கிறது அரசோட கடமை. அதை கரெக்டா திமுக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இனிமேல் இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்கேயும் நடக்காது. அதை வந்து அரசு வந்து பார்த்துக்கும். அரசு எப்போதுமே மக்களோட நலனுக்காக வந்து செயல்படும், மக்களோட நலனுக்கு எதிராக எப்போதுமே செயல்படாது. இப்ப கள்ளக்குறிச்சி சம்பவத்துல திமுகவுக்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டா கண்டிப்பா அந்த தண்டனையை ஃபேஸ் பண்ண நாங்க தயாரா இருக்கோம். ஆனா இந்த குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்கப்படலைன்னா யாரெல்லாம் திமுக மேல குற்றம் சாட்டினாங்களோ அவங்க மேல மான நஷ்டம் வந்து போடப்படும் அப்படிங்கிற மாதிரி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதிமுக தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எக்ஸ் ஃபார்மர் மினிஸ்டர் ஜெயக்குமார்கிட்ட பத்திரிகையாளர் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி ஜெயக்குமார் அவர்கள் எக்ஸ்தல பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அந்த பதிவுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சினிமா துறையில இருந்து கள்ளக்குறிச்சி சம்பவம் சம்பந்தமா யாருமே வந்து குரல் கொடுக்கல, விஜய் மட்டும்தான் தன்னை வளர்த்து விட்ட தமிழ் மக்களுக்காக அவங்க கஷ்டப்படுற நேரத்துல வந்து துணை நிக்கிறாரு, மத்த நடிகர்கள்லாம் யாரை பார்த்து பயந்து குரல் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு எக்ஸ் ஃபார்மர் மினிஸ்டர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து பதிவு போட்டிருக்காங்க. இந்த பதிவை பார்த்துட்டு பத்திரிகையாளர்கள் வந்து எக்ஸ் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, அதிமுக கூட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்கிறதுக்காக தான் இப்படி பேசியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
அதுக்கு ஜெயக்குமார் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டணி சம்பந்தமான முடிவுகளை வந்து கட்சி தான் முடிவு செய்யும், நாங்க வந்து கூட்டணிக்காக ஏங்கணும் அப்படிங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது, யாரு வந்து நல்லது செஞ்சிருந்தாலும் அதை வந்து கண்டிப்பா நான் பாராட்டுவேன். இது வரைக்குமே நடிகர் அமீர் பிரகாஷ்ராஜ் வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி எக்ஸ் ஃபார்மர் மினிஸ்டர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து பேட்டியில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.